Hi friends, நான் KIRUTHIKA PRABAKARAN. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ டெய்லி பேசிஸ்ல நம்ம காலையில தூங்கி எழுந்து என்னென்ன பண்ணுவோம் அப்படின்றத வந்து நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன் இல்லையா? அந்த வகையில காலையில நான் தூங்கி எழுந்தவொடனே என்ன பண்ணுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்த இப்போ உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போறேன். நான் வந்து Bhagavad Geeta கிளாஸ் அட்டன் பண்ணுவேன். ஓகேவா? ஸோ இந்த கிளாஸை வந்து யார் கண்டக்ட் பண்றாங்க அப்படின்னா gaura foundation அப்படின்றவங்க, அந்த ஃபவுண்டேஷன்ல இருக்கிற அந்த foundation இன்சார்ஜ் மேம் நிவேதா அப்படின்றவங்க தான் இந்த Bhagavad Geeta கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. நானும் வந்து உண்மையாவே நிறைய உபன்யாசம் கேட்டிருக்கேன். ஆன்லைன்ல வந்துட்டு நிறைய Bhagavad Geeta கேட்டிருக்கேன். ஆனா இவங்களுடைய கிளாஸ்ல வந்துட்டு ஒரு ஸ்லோகத்தையே 1 hour explain பண்றாங்க. அதாவது Krishna பகவான் வந்து ஸ்லோகத்தின் மூலமா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தை தான் அந்த Bhagavad Geeta யில ஃபுல்லா சொல்லியிருப்பார். அர்ஜுனனுக்கு அவர் கொடுத்த உபதேசத்தை தான் டைரக்டா Krishna என்ன சொல்லியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க வந்து ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோட சொல்றாங்க. அதாவது அதுல வந்து ஸ்லோகம் ஈஸியா படிச்சிடலாம், ஆனா ஒண்ணு மீனிங் புரியாது. புக்கு படிச்சா கூட ஒரு பேராகிராஃப், பெரிய பேராகிராஃப்ல எழுதியிருப்பாங்க. ஆனா ஒவ்வொரு வார்த்தைக்கும் 1000 அர்த்தங்கள் இருக்கு. Krishna பகவான் வந்து திருக்குறள் மாதிரி அழகா சொல்லியிருப்பாரு. திருக்குறள்ல எப்படி வந்து 2 லைன்ல 1000 அர்த்தங்கள் நிறைஞ்சிருக்கும், அந்த மாதிரி அந்த ஸ்லோகத்துல 1000 வாழ்க்கை தத்துவங்கள் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம டிப்ரெஷன் ஸ்டேட்ல இருக்கிறவங்க உண்மையாவே அவருடைய அந்த எக்ஸ்பிளனேஷனை கேட்டா போதும் வாழ்க்கைக்கு தேவையான உற்சாகத்தை அவங்களால அடைஞ்சு நல்லபடியா வாழ முடியும். ஓகேவா? சோ அந்த வகையில அவங்க வந்து ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் நான் அட்டன் பண்ண வரைக்கும், நான் சொல்றேன், அட்டன் பண்ண வரைக்கும் ஒரு ஸ்லோகத்துக்கு உண்மையாவே சொல்றேன் 1 hour ஃபுல்லா கிளாஸ் எடுக்கிறாங்க. அது எப்படின்னா, எப்படிலாம் நம்ம வந்து வாழணும், இறைவன் அடையிறதுக்காக தான் இந்த பூமிக்கு வரும். அப்போ நம்ம வாழ்க்கையில வர ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நம்ம எப்படி பார்க்கணும். அதாவது நான் இப்ப நம்ம சேனல்ல நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், பாசிட்டிவா இருங்க, எப்பவுமே பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, பாசிட்டிவான விஷயங்களை பாருங்க, எது நடந்தாலும் பாசிட்டிவ். இதை தான், அதாவது நான் எனக்கு எப்படி இது வந்தது, எனக்கு கடவுள் இது எனக்கு கொடுத்தாரு, அது எனக்கு வந்துச்சு. இந்த விஷயத்தை தான் Bhagavad Geeta யில ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு நீங்க எப்படி பாசிட்டிவா இருக்கலாம், எப்படி நம்ம பாசிட்டிவா வாழணும், எப்படி வாழணும், அந்த பிரபஞ்சத்தோட நம்ம கலக்க முடியும். நான் எப்பவுமே என்ன சொல்வேன், பிரபஞ்சத்தோட நம்ம கலக்கணும். ஆசைகளை அனுபவிக்கிறது மட்டும் லைஃப் இல்ல இல்லையா, அதுக்கு அடுத்து நம்ம பிரபஞ்சத்தோட இணையணும்ல. அப்ப அந்த பிரபஞ்சத்தோட எப்படிலாம் இணையலாம், மெடிடேஷன்னா என்ன? எத்தனையோ பேருக்கு வந்து மெடிடேஷன்னா வந்து சொல்லுங்க, என்கிட்ட வந்து கேக்குறீங்க, மேம் மெடிடேஷன் எப்படி, அதை சொல்லுங்க அதை சொல்லுங்கன்றீங்க. Krishna எல்லாமே சொல்லியிருக்காரு. ஒரு வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையுமே, எல்லா தத்துவங்களையும் அதில் உள்ளடக்கி சொல்லியிருப்பார். எப்படி மெடிடேஷன் பண்ணலாம், எப்படி மெடிடேஷன் பண்ண பிரபஞ்ச சக்தியை நம்மளால அடைய முடியும், நம்ம என்ன ஓட்டத்தை எப்படி வச்சுக்கணும், சுத்தி இருக்கிற மனுஷங்க எப்படி பேசினாலும் நம்மளுடைய கவனத்தை எப்படி வச்சுக்கணும், ஐம்புலன்களையும் கட்டுப்பாடோடு எப்படி வச்சுக்கணும், கட்டுப்பாடோடு வைக்கணும் நம்ம என்ன மாதிரி சாப்பாடு உணவுகளை சாப்பிடணும், மத்தவங்க கிட்ட பேசும்போது எந்த எண்ணத்தோட பேசணும், ஒவ்வொரு வேலைகளும் செய்யும் போது எந்த உணர்வோட நம்ம செய்யணும், அந்த கர்ம யோகம்னா என்ன, நம்மளுடைய உணர்வுகளை வந்து எப்படி நம்ம செய்யணும்? இப்போ ஒவ்வொரு வேலையும் செய்ய முடியும், அதை நான்ற தன்மையை விட்டுட்டு இறைவனுக்காக நம்ம செய்யறோம் அப்படின்ற பலனை எதிர்பார்க்காம ஒவ்வொரு செயலையும் செய்யணும். உங்களுக்கு எல்லாம் ஆக்சுவலி தெரிஞ்சதுதான். நீங்க வந்து என்னோட சேனல் நிறைய நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா, ரொம்ப வருஷம் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் என்னென்ன விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கேன் உங்களுக்கு தெரியும். இப்ப நீங்க Bhagavad Geeta கிளாஸ் உள்ள வந்தா கூட நீங்க கண்டிப்பா என்ன நினைப்பீங்கன்னா, ஏய் ஆமா இல்ல நமக்கு இதெல்லாம் தெரியும்ல. அப்ப பாருங்க, பகவானே அதெல்லாம் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு வந்து இப்ப நீங்க கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு தெரியிற விஷயங்கள் பகவானே சொல்லியிருக்காரு அப்படின்னும் போது உங்களுக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கும். சோ நீங்க வந்து இந்த கிளாஸை வந்து அட்டன் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் நிறைய நாலேஜ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இந்த டிப்ரெஷன் எல்லாம் இருக்கீங்க இல்லையா, சோ அந்த டிப்ரெஷன்ல இருந்து வெளில வரணும் அப்படின்னா அதெல்லாம் எப்படி வரலாம், நம்ம வந்து Krishna வே என்ன சொல்லியிருக்காருன்றது கேட்கும் ஒரு கடவுளே நம்ம கூட இருந்து நம்ம கிளாஸ் எடுத்தா எப்படி இருக்கு. இப்ப என்னையே நிறைய பேர் சொல்றீங்க, மேம் நீங்க தான் எனக்கு வந்து பிரபஞ்சம் மேம் அப்படின்றீங்க. நான் சாதாரண ஒருத்தி, என்னையே அப்படி சொல்லும்போது பகவான் Krishna ரே இறங்கி வந்து அவருடைய வாயால ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிட்டு போயிருக்கிறத கேட்கும்போது நம்மளுக்கு எவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சோ யாராவது இந்த மாதிரி வந்து ரொம்ப ஒரு மாதிரி மைண்ட் அப்செட்டா இருக்கீங்க அப்படின்னா மார்னிங் டைம், இப்ப என்னோட வீடியோ வந்து ஈவினிங்ல தான் வருது, மார்னிங்கே கேட்டால் நல்லா இருக்கும்ல. சோ அவங்க வந்து 6:30 to 8 o'clock வரைக்கும் அந்த Bhagavad Geeta யோட கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து தாராளமா கேட்கலாம், சரிங்களா? அந்த லிங்கை வந்து நான் உங்களுக்கு நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களை வந்து ஆட் பண்ணிடுவாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான், ஓகேவா? அவங்க foundation ல அவங்க எந்த விஷயம் பண்ணாலும் ஃப்ரீயா தான் பண்றாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு சர்வீஸ் மைண்டோட தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல நான் இருக்கிறதுனால சொல்றேன், புரியுதா? நீங்க வந்து என்ன இவங்க வந்து புதுசா ஒருத்தவங்க இன்ட்ரடியூஸ் பண்ண அப்படின்னு நினைக்க வேணாம். நான் அதுல இருக்கேன், நான் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா ஏன் Krishna ஆச்சு எனக்கு அந்த மாதிரி ஒரு லிங்க் எனக்கு வரும்போது ஆக்சுவலி அது வந்து Krishna தான் எனக்கு அந்த லிங்கே காட்டினாருன்னு வச்சுக்கோங்களேன். நான் Krishna கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒன் டைம் Krishna எனக்கு சொன்னாரு, என்ன நீ குருவா நினைச்சுப்பாரு. ஏன்னா நம்ம தான் Krishna லவ் பண்றோமே. ஒன் டைம் வந்து என்ன குருவா நீ நினைச்சு பாரு. நான் சொன்னேன், இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா Krishna, நம்ம பாட்டுக்கு இருந்துட்டு போமே, சும்மா நினைச்சு பாரு எப்படி இருக்குன்னு பாருன்ற மாதிரி என்கிட்ட ஒன் டைம் பேசிட்டு இருந்தேன். நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், நான் Krishna கிட்ட நல்லா பேசுவேன்ட்டு. சோ அந்த மாதிரி அடுத்த நாள் காலையில எழுந்துரு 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 ஒரு 5 மணிக்கெல்லாம் நீ எழுப்பி விட்டுட்டாரு. எழுந்துரு எழுந்துருன்னு. உண்மையாடா உண்மையா எழுப்புவாங்க. எழுப்புவாங்கன்னா எப்படி தெரியுமா, என் காதுல அந்த சவுண்டு கேட்கும், ஓகேவா? சோ எழுப்பும் போது என்னடா இது இவ்வளவு சீக்கிரம் எழுப்பி விடுறாரேன்னு சொல்லிட்டு பாக்குறேன். எனக்கு ஒருத்தவங்க லிங்க் அனுப்பு, விஸ்வரூப தரிசனம் இன்னைக்குன்னு. விஸ்வரூப தரிசனம்னா ஏன் Krishna ஐ பத்தி காலைல சொல்லும்போது எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்க்ல போகும்போது அப்புறம் எனக்கு ஆச்சரியமா இருந்தா, நான் நிறைய உபன்யாசங்கள் கேட்டிருக்கேன், பட் இவங்க வந்து ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் நல்லா ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதை Krishna பாவத்திலே சொல்றாங்க, அந்த Krishna வே சொல்ற மாதிரி இருந்தது. சோ அப்ப நான் அட்டன் பண்ணி உள்ள போகும்போது எனக்கு தெரிஞ்ச இவ்வளவு சர்ப்ரைசிங்கா நல்லா சொல்றாங்களே அப்படின்ட்டு. அதனாலதான் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய அந்த foundation ல வந்து ஃப்ரீயாவே நிறைய கிளாஸஸ் ஆன்லைன்ல எடுத்துட்டு இருக்காங்க, ஓகேவா? மருந்தில்லா மருத்துவம். இப்ப நிறைய பேருக்கு வந்து உடம்புல நிறைய பிரச்சனைகள் வருதுல, நம்ம என்ன மாதிரியான ஃபுட் எடுத்துக்கிட்டா நம்மளுடைய உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கான கிளாஸஸ்லாம் எடுக்கிறாங்க. அதுல சில டாக்டர்ஸ்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் போகாம வீட்டுல இருக்கிற வரைக்கும், வீட்டுல இருந்து நமக்கு உடம்ப தேத்திக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்ற விஷயங்கள்லாம் அவங்க வந்து நல்லா சொல்றாங்க. கர்ப்பிணி பெண்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கணும். இப்போ வந்து என்கிட்ட நீங்க அட்டன் பண்ணும்போது சில பிரெக்னன்சி லேடிஸ் எல்லாம் வரும்போது தனியா தான் அட்டன் பண்றீங்க. நிறைய பேர் வந்து ஏன்னா இது எல்லாமே கலந்து இருப்பீங்க. அப்போ தனியா வரும்போது நான் உங்களுக்கு ஒவ்வொருத்தர எக்ஸ்பிளைன் பண்றேன். பட் இவங்க foundation ல வந்து கர்ப்பிணி பெண்கள்னா மொத்தமா அந்த லிங்க் கொடுத்துறாங்க. யாரோ கர்ப்பிணி பெண்கள் அவங்க மட்டும்தான், அவங்க மட்டும் அந்த லிங்க் போனாங்க அப்படின்னா அவங்க என்ன மாதிரி மைண்ட் செட் வச்சிருக்கணும். நம்ம இருக்கிறது தான்டா, நம்ம வந்து இந்த அஃபர்மேஷன் எல்லாம் சொல்றோம் இல்லையா, அதுதான் அதுலயும் இருக்கும். மெடிடேஷன் பண்றது, அஃபர்மேஷன் பண்றது. அப்போ ஃப்ரீயா ஒருத்தவங்க கைட் பண்றாங்க, அதனால சொல்றேன். ஓகேவா? இப்போ நம்ம சேனல்ல போட்டிருக்க இந்த அஃபர்மேஷன் எப்படி மைண்ட் செட் எல்லாம் போட்டிருப்பேன். பட் இந்த ஒரு லைன் ஆன்லைன்ல நீங்க அட்டன் பண்ணும்போது சில பெண்கள் நீங்க சேர்ந்து அட்டன் பண்ணுவீங்க. அப்போ அவங்க சொல்றது வந்து உங்க மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கும், நல்லபடியா குழந்தை பிறக்கும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. எனக்கு வந்து என் மனசுல வந்து தோணுச்சு, சரி ஓகே நம்ம வந்து நம்மளே கேட்டுட்டு இருக்கோம், நம்ம சொல்லுவோம். சொல்லும்போது எனக்கு என்ன, நீங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்கணும். எப்பவுமே என்ன சொல்வேன், என்னுடைய மக்கள் எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும், மைண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லா வச்சிருக்கணும். சோ என் சேனல்ல நான் என்ன சொல்லிட்டு இருக்கணும் அதை வந்து நம்ம ஒரு Bhagavad Geeta Krishna வே சொல்லும் போது அது எப்படி இருக்கும், ஓகேவா? அது வந்து நம்ம பகவான் நம்ம கூட இருந்து சொல்லும் போது அது ஒரு காலங்காத்தால நம்ம ஒரு ரேடியோ கேட்கற மாதிரி அந்த மாதிரி நினைச்சிட்டு நம்ம கேட்க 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 அது வந்து ரொம்ப பிடிச்சிரும். ஏன்னா வந்து எனக்கு வந்து நான் ஒன் டே தான் கேட்டேன், கேட்கும் போது எனக்கு என் Krishna என்கிட்ட பேசுற மாதிரியே இருந்துச்சு. ஓ Krishna நல்லா இருக்கே Krishna, இதுக்குதான் நீ சொன்னியா எனக்கு குருவா பாருடி அப்படின்ட்டு. சோ அப்ப வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஓகே ஃபைன், நம்ம கேட்போமே, டெய்லி கேட்போமேன்னு சொல்லிட்டு இப்ப நான் டெய்லி கேட்டுட்டு இருக்கேன். இதுல இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன் பாருங்க. இப்ப வந்து அவங்க Bhagavad Geeta கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சு அவங்க 11th chapter cross பண்றாங்க. ஓகேவா? ஸோ 11th chapter cross பண்றதுனால ஃபர்ஸ்ட் டு 1ல இருந்து 11 சாப்டர் வந்து ஆல்ரெடி முடிச்சிருப்பாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க என்னடா நடுவில் வந்து சேர்ந்துட்டோம் நினைக்க வேண்டாம். கம்மிங் மண்டே அன்னைக்கு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு ஸ்டோரி சொல்ல போறாங்களாம். அந்த ஸ்டோரியிலேயே இது வரைக்கும் Bhagavad Geeta யில என்னென்னலாம் கிளாஸ் எடுத்திருக்காங்களோ அதெல்லாம் ஒரு ஜூஸ் மாதிரி உங்களுக்கு வந்து ஈஸியா புரியுற வகையில வந்து சொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு கிளாஸ்ல பேசிட்டு இருக்கும். அதாவது அவங்க கிளாஸ்ல எடுத்துட்டு இருக்கும்போது நான் அதை கவனிச்சேன். அப்ப எனக்கு தோணுச்சு, சரி நம்ம சேனல்ல சொல்லிவிடுவோம். ஏன்னா நான் இது கேட்கறதுனால சொல்றேன், அவங்க வந்து இதை நீங்க பண்ணுங்கன்னு சொல்லல, நானா வந்து எனக்கு தோணுச்சு ஓகே நைஸ் நல்லா இருக்குல்ல, என்னுடைய மக்கள் வந்து எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும், பாசிட்டிவா இருக்கணும். ஸோ நைட்ல நான் பேசுறது கேட்கறீங்க, காலையில Krishna பேசுறது கேளுங்க அப்படின்னு சொல்றேன். சோ இதுல வந்து நிறைய பேர் வந்து ஹிந்து சம பரப்புறாங்க அப்படிலாம் யாரும் நினைக்க வேண்டாம். ஏன்னா என்னோட சேனல் பாக்குறவங்க எல்லாருமே எல்லா மதத்தினரும் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். நான் எப்பவுமே சொல்றது ஒண்ணுதான், இறைவன் ஒண்ணுதான். அதை வந்து நீங்க வந்து ஜீசஸா பார்க்கலாம், அல்லாவா பார்க்கலாம், Krishna வா பார்க்கலாம், முருகரா பார்க்கலாம், உங்களுடைய விருப்பம். நீங்க எப்படி வேணா பிரபஞ்சமா கூட பாருங்க. ஓகேவா? இறைவன் ஏதோ ஒரு ரூபத்துல இறங்கி வந்து நம்மளுக்கு ஒரு விஷயம் சொல்றாரு அப்படின்னா நம்ம வந்து நல்ல மனப்பான்மையோட அதை வந்து பார்க்கணுமே தவிர இதுல வந்து இவங்க ஹிந்துசம் பரப்புறாங்க அப்படின்ற எண்ணத்தோட யாரும் இதுக்குள்ள வரக்கூடாது. சரியா? அதை நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். என்னுடைய மக்கள் அப்படி கிடையாதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு பர்சனலா மெசேஜ் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ வந்து எல்லாருமே சரிசமம். ஏன்னா வந்து நம்ம சேனல்ல வந்து எப்பவுமே என்ன சொல்லிட்டு இருப்போம், இறைவன்றவங்க ஒருத்தவங்க தான் எந்த ரூபத்துல வேணாலும் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறதுனால இதை நீங்க அந்த பாவனையில எடுத்து இந்த கிளாஸை நீங்க அட்டன் பண்ணலாம். ஓகேவா?
ஸ்கிரீன்ல வந்து நான் இந்த நம்பர் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாம கமெண்ட்ல வந்து நம்பரை பின் பண்ணிடுறேன். வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, யாரும் கால் பண்ண வேணாம், ஏன்னா நிறைய அவங்க டிஸ்டர்ப் ஆகுற மாதிரி இருக்கலாம். ஸோ அதனால வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களை பார்த்துட்டு அந்த குரூப்ல ஆட் பண்ணி விடுவாங்க. இது பெனிஃபிட் தான், நம்மளோட பெனிஃபிட், உங்களோட பெனிஃபிட்காக தான் நான் சொல்றேன். அதை கேளுங்க, உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். வேற என்ன லிங்க் அனுப்புறாங்கன்னு பாருங்க, அதுல ஆட் ஆகுங்க, உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்றேன். சரிங்களாடா? Okay fine. So இவங்களோட லிங்க் வந்து மார்னிங் 5:30க்கெலாம் ஓப்பன் ஆகிடும். ஆனால் 6:30க்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு முன்னாடி சில ஆரத்திஸ்லாம் காட்டுவாங்க, துளசி ஆரத்தி, சூரிய பகவான் ஆரத்தி, அந்த மாதிரிலாம் காட்டுவாங்க. 6:30 to 8 o'clock வரைக்கும் நீங்கள் வந்து இந்த கிளாஸில் வந்து Krishna என்ன பேசுகிறாரு அப்படின்னு கேட்டுட்டு Bhagavad Geeta தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக அட்டன் பண்ணலாம். நிச்சயமாக இதில் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்கும். அதை தாண்டி அவங்க ஃப்ரீயாக கொடுக்குற நிறைய கிளாஸஸையும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம், வேலைக்கு போகிறவங்க பார்த்துக்கலாம், வீட்டில் இருக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஆனால் நிம்மதி கிடைக்கும். ஒரு கனெக்ஷனில் இருக்கிறது தானே, எல்லாரும் ஒரு கனெக்ஷனில் ஒன்றா இருந்தால் நல்லா இருக்கும்ல. இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க, மேம் டெய்லி வீடியோ போடுங்க மேம், ஒரு நாள் வீடியோ போடலனாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பாருங்க, நான் 1 வீக் வீடியோ போடல, எத்தனை பேர் பர்சனலாகவே மெசேஜ் பண்ணிட்டாங்க, ஏன் போடல? கமெண்ட்டை பார்க்குறேன், எடுத்தோன்னு 7 கமெண்ட், வீடியோவே ரிலீஸ் ஆகல, என்னோட வீடியோவே ரிலீஸ் ஆகல, இத்தனை மணிக்கு வீடியோ ஓப்பன் ஆகுன்ற இதுதான் வந்திருக்கு, அதுக்கே 7 கமெண்ட், மேம் எங்க போயிட்டீங்க எங்க போயிட்டீங்க அப்படின்ட்டு. அப்போ உங்களுக்கு வந்து யாரோ ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருந்தா பிடிக்குது இல்லையா? அப்ப அந்த மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு online class நம்ம அட்டன் பண்ண அட்டன் பண்ண ஏதோ இறைவன் நம்ம கூட இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம வந்து மனுஷங்களை எதிர்பார்க்க வேண்டாம். மனுஷங்க வந்து நம்ம கூட இருக்கணும்னு எதிர்பார்க்கறதை விட ஒரு இறைவன் நம்ம கூட இருந்தா இவ்வளவு நல்லா இருக்கு. இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்ற, பிரபஞ்சத்தோட பேசுங்க, ஐக்கியமாவுங்க, ஃப்ரெண்டா அவங்கள நினைங்க, மனுஷங்களை எதிர்பார்க்காதீங்க நான் சொல்வேன் இல்லையா? சோ அப்ப ஏதோ இந்த மாதிரி ஒரு online class அந்த மாதிரி அடிக்கடி ஏதோ ஒண்ணு வருதுப்பா, ஃப்ரீயா தானே வருது, அட்டன் பண்ணி உள்ள போவோமே, போய் ஒரு கடவுள் பக்தியோட இணைவோம், பிரபஞ்சத்தோட இணையறதுக்கான ஸ்டெப்ஸ், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் தானே. சோ அந்த மாதிரி நீங்க பண்ணலாம். சரிடா, ஓகே ஃபைன். இப்போ நான் வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். என்னன்னா, மார்னிங் எனக்கு ஒரு கால் இருந்துச்சு. அந்த காலில் ஒருத்தவங்க வந்து பேசினாங்க. என்ன அப்படின்னா, எனக்கு வந்து மேம், எனக்கு வந்து அம்மா கிடையாது, அப்பா கிடையாது மேம், நான் ரொம்ப வந்து கவலையா இருக்கேன், என் லைஃப்ல எனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா கூட எனக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லை. நாங்க பாருங்க, Krishna வும் நானும் ஒரே மாதிரி இருக்கோம் பாருங்க. Krishna இன்னைக்கு காலைல Bhagavad Geeta கிளாஸ்ல இதை பத்தி தான் அவங்க Krishna சொல்லிட்டு இருந்தாரு, ஏன் அம்மா அப்பா தேடுறீங்க, நான் தான் உனக்கு அம்மா, நான் தான் உனக்கு அப்பான்னு சொல்லிட்டு இருந்தாரு. காலைல எனக்கு கவுன்சிலிங் கால் அதுவே வந்துருச்சு. அப்ப நான் உங்களுக்கு ஒரு விஷயம் எக்ஸ்பிளைன் பண்ண, அதை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் வலிக்குதுன்னா பிரபஞ்ச சக்திக்கும், அதாவது இறைவனுக்கும் அது வலிக்கும். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்க என்ன நினைச்சு அழுவுறீங்க? எனக்கு வந்து அம்மா இல்ல, எனக்கு வந்து யாரும் இல்ல, நான் ஒன் மாதிரி அனாதையா இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா, அது உங்களுக்கு எந்த அளவுக்கு வலிக்குதோ அதே அளவுக்கு இந்த பிரபஞ்சத்திற்கும் இறைவனுக்கும் வலிக்கும்.
எப்படி சொல்றேன்னு பாருங்க. இப்போ இந்த உடம்பு தான் இறைவன். இப்போ உங்க பாடி எடுத்துக்கோங்க, எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். உங்க பாடி, இந்த பாடி தான் இறைவன். இந்த பாடியில இப்போ உங்க பாடியில உங்க தலையில முடி இருக்கு, கரெக்டா? நிறைய ஹேர் இருக்கு, கையில முடி இருக்கு. இந்த ஹேர்ல ஒரு ஹேரை புடிச்சு இழுத்தாலும் உங்களுக்கு வலிக்குமா வலிக்காதா? கண்டிப்பா வலிக்கும், கரெக்டா? அதுவும் அந்த அந்த வலி எந்த இடத்துல இருந்து வருது, அந்த வலிக்கு என்ன பண்ணா அந்த வலி சரியாகும் அப்படின்ற ஒரு விஷயம் யாருக்கு தெரியும்? உங்களுக்கு தானே தெரியும். இப்போ உங்க உடம்பு தான் கடவுள். அந்த உடம்புல இருக்கிற ஒவ்வொரு முடியும் மனுஷங்கன்னு வச்சுக்கோங்க. அங்க ஒரு முடியை பிடிச்சு நீங்க இழுக்கிறீங்க, ஒரு மனுஷனுக்கு ஏதோ ஒரு விஷயம் வலிக்குது அப்படின்னா அந்த மனுஷனுக்கு மட்டும் வலிக்கல, அந்த சரீரத்துல இருக்கிற ஒரு முடிக்கு வலிக்குது அப்படின்றதுனால உங்களுக்கு அந்த வலி இருக்கா இல்லையா? அப்ப கடவுளுக்கு அந்த வலியை உணர முடியுமா முடியாதா? கடவுளுடைய உடம்புலதான் நம்ம இருக்கோம். அப்ப கடவுளுடைய உடம்புல ஒரு முடி மாதிரி நம்ம இருக்கோம். நான் நினைக்கிறேன் எனக்கு வலிக்குது. நம்ம என்ன நினைக்கிறோம்? நமக்கு யாருமே இல்ல அனாதை நினைக்கிறோம். ஆனா உனக்கு வலிக்கும் போது யாரு உடம்புல நம்ம இருக்கோம் அந்த உடம்புக்கும் வலிக்கும்ல, அந்த உடம்பு தான் கடவுள். அப்ப அந்த கடவுளுக்கு வலிக்கும்ல, அது ஏன் தெரிய மாட்டேங்குது? அப்போ அந்த கடவுளுக்கும் வலிக்கும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா கடவுள் கிட்ட ஒப்படைக்கணும். இப்ப முடி வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிள், முடியில சிக்கு விழுந்துருச்சுப்பா. நம்ம தான் மனுஷங்க, நான் கம்பேர் பண்ணி சொல்றேன் பாருங்க. முடின்றது மனுஷன், ஓகேவா? உடம்புன்றது கடவுள்னு வச்சுக்கோங்க. இப்போ கடவுளுக்குள்ளதான் நம்ம இருக்கோம். அந்த முடிக்குள்ள சிக்கு வந்துருச்சு. இப்போ வந்து கடவுள் என்ன பண்றாரு அப்படின்னா அவரோட முடியை சிக்கு எடுக்கணும். சிக்கு எடுக்கும் போது சீப்பு போட்டு ஒரு இழு இழுத்தா அவருக்கு வலிக்குமா வலிக்காதா? வலிக்கும். அப்ப அவர் என்ன பண்ணுவாரு? பக்குவமா சிக்க எடுப்பாரு. எண்ணெய் தடவுவாரு, ஒவ்வொரு முடியா எடுத்து விடுவாரு. ஆனா இதுவே நம்ம உடம்பு அந்த கை வந்து அந்த ஒரு செயலை செய்யாம அந்த முடியே என்ன நினைக்குது, நானே எடுத்துக்கிறேன், ஏன் சிக்குதானே நானே எடுத்துக்கிறேன்னு எல்லா முடியும் ஒண்ணு சேர்ந்து புட்டுச்சு தனித்தனியா இழுத்தா என்ன ஆகும்? முடி பிஞ்சிரும். கரெக்ட் தானே? அந்த மாதிரி இறைவனுக்குள்ள நம்ம இருக்கிறோம். அப்போ இறைவனை நம்ம நம்பும் போதுதான் இறைவன் என்ன பண்ணுவாரு, நீ ஏன் சிக்க எடுத்து கவலைப்பட்டுட்டு இருக்க, உன் முடி என் கிட்ட கூட, அது ஏன் முடி, முதல்ல நான் எனக்கு சிக்க எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வலிக்காம எடுப்பாரு. ஏன்னா உங்களுக்கு வலிக்குதுன்னா அங்க அவருக்கும் வலிக்கும். அந்த வலி அவருக்கு உணர முடியுதுன்னு நான் சொல்றேன். அப்ப அவருக்கு வலிக்க கூடாதுல்ல, எனக்கு வலிக்க கூடாது அப்படின்றதுக்காகவே பக்குவமா அந்த சிக்கை எடுத்து விடுவாரு. இப்ப நான் இதை எதோட கனெக்ட் பண்ண போறேன் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா முதல்ல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஷேர் பண்ணுங்க. எனக்கு அம்மா இல்ல, எனக்கு அப்பா இல்ல, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, எனக்கு யாருமே இல்ல, நான் அனாதையா இருக்கேன்னு ஏன் நினைக்கணும்? பிரபஞ்சத்துக்கிட்ட ஷேர் பண்ணுங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுங்க. இல்லையா உனக்குன்னு ஒரு சாமி இருப்பார்ல, அந்த கடவுள் கிட்ட பேசுங்க. எனக்கு ஜீசஸ் தான் பிடிக்கும், பேசுங்க.
எனக்கு வந்து நான் வந்து ஒளியை தான் கடவுள் நினைக்க, ஒளிகிட்ட பேசுங்க. இல்லப்பா எனக்கு வாட்டர் மட்டும், நிறைய பேர் நான் பாத்துருக்கேன், எனக்கு தண்ணி தான் கடவுள், எனக்கு சந்தோஷமா இருக்கு, ஏதோ ஒண்ணு கடவுள்னு நினைச்சா போதும், எனக்கு இயற்கை தான் கடவுள்ன்றீங்க. உங்களுக்குன்னு கடவுள்னு யாரு தோணுதோ ஃப்ரெண்டா கூட நினைச்சுக்கோங்க, தைரியமா பேசுங்க. அவங்க கிட்ட பேசும்போது என்ன பேசணும், என்ன சொல்ற, ஒப்படைச்சிருங்க. இந்த மாதிரி எனக்கு வலிக்குது, எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, நீ தான் பாத்துக்கணும்னு சரணாகதி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா அந்த வலி இறைவனுக்கும் தெரியுது இல்லையா? அப்ப அவரு ஸ்டெப் எடுத்து அந்த வலி உனக்கும் வலிக்காம அவருக்கும் வலிக்காம அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவாரு. இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். என்ன கேட்கலாம் அப்படின்னா, ஓகே நீங்க சொல்லிட்டீங்க இந்த மாதிரி வந்து நான் வந்து எனக்கு வலிக்குதுன்னு நான் இறைவன் கிட்ட சொன்னாதான் அவர் செய்வாரு, ஆனா அவருக்கும் வலிக்குதுன்றீங்க, அப்புறம் ஏன் நான் கேட்கணும்? அவரே செஞ்சிடலாம்ல, நான் ஏன் கேட்கணும், நான் ஏன் அவர்கிட்ட வேண்டணும், அவரே செய்ய வேண்டியது தானே. ஆனா கடவுள் என்ன சொல்றாருன்னா, நான் உனக்கு உரிமை கொடுத்திருக்கேன், உனக்கு நான் சுதந்திரம் கொடுத்திருக்கேன், புரியுதா? நானா ஓகே நீ விருப்பப்பட்டு சில விஷயங்கள் செஞ்சுக்கிற, என்ன நீ எதுவுமே கேட்கல, ஓகே ஃபைன் நீ செஞ்சுக்கோ. அந்த நீ விருப்பப்பட்டு செய்யற ஒரு விஷயத்துல நான் உள்ள வந்து என்ன பண்றது உன் பர்மிஷன் இல்லாம? சோ அவர் என்ன சொல்றாருன்னா, நீ அறியாமையில ஏதோ ஒரு விஷயம் செய்யற முதல்ல எனக்கு நீ பர்மிஷன் கொடுன்னு கேக்குறாரு. எனக்கு நீ பெர்மிஷன் கொடு, ஏன்னா நான் உனக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கேன், நீ எனக்கு பெர்மிஷன் கொடு. நீ எனக்கு பர்மிஷன் கொடுத்து நான் காத்துட்டு இருக்கேன், உனக்கு எப்படா ஹெல்ப் பண்றது உனக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா உனக்கு வலிக்கும் போதெல்லாம் எனக்கு இங்க வலிக்குது, ஐயோ அவ அழுகுறாளேன்னா எனக்கு அழுக வருது, ஆனா நான் என்ன பண்றது, நீ உனக்கு நான் சுதந்திரம் கொடுத்ததுனால அதுல எப்படி தலையிடுறதுன்னு எனக்கு தெரியாம உன்னுடைய அனுமதிக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாரு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பிரார்த்தனை செய்யணும். ஒண்ணு பிரார்த்தனை செய்யுங்க, law Of Attraction தெரிஞ்சவங்க manifest பண்ணுங்க. நான் என்ன சொல்லியிருக்கேன்? manifest பண்ணுங்க. manifest எப்படி பண்ணணும்? இருக்கிறத, அதாவது இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணாலே manifestation. அப்போ இன்டைரக்டா நீ வந்து பிரபஞ்சத்திற்கு பர்மிஷன் கொடுக்கறேன்னு அர்த்தம். அப்ப இந்த கடவுளுக்கு இன்டைரக்டா ஒரு விஷயத்தை பர்மிஷன் கொடுக்கற, கடவுள் என்ன கேட்கிற, பர்மிஷன் கொடுப்பா, அப்பதான் உன் லைஃப்ல நான் ஹெல்ப் பண்ண முடியும்னு நின்னுட்டு இருக்காரு. மேனிஃபெஸ்டும் பண்ணி கேட்கலாம், பிரார்த்தனை செஞ்சும் கேட்கலாம், தப்பு கிடையாது. நிறைய பேருக்கு இதுல ஒரு டவுட் வருது, நான் வந்து manifest பண்ணும்போது இருக்குன்னு சொல்லி எழுதணுமா இல்ல வேணும்னு கேட்கணுமா? நான் என்ன சொல்றேன்னா, இறைவனை நினைச்சு நீங்க கேக்குறீங்களா, வேணும்னு கேட்டாலும் தப்பு கிடையாது. ஏதாவது இறைவனுக்கு அதிகமான இறைவனுக்கு ஞானம் இருக்கு. சில பேர் பிரபஞ்சத்தை வந்து சயின்டிபிக்கா பாக்குறதுனால நான் நினைக்கிறது தானே அது கொடுக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து பிரார்த்தனை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு செட் ஆகாது. கரெக்டா? நான் பிரார்த்தனை செஞ்சா அது என்ன பிரபஞ்சம் தானே, பிரபஞ்சத்தை வந்து கம்மியா நினைச்சுப்பாங்க, அது பிரபஞ்சம் தானே, நான் நினைக்கிறது தான் அது செய்ய போகுது, அப்புறம் நான் பிரார்த்தனை செஞ்சா அது எப்படி தரப்போ? சோ அவங்க உங்க மைண்ட் செட்டை பொறுத்துன்னு சொல்ல வரேன். அப்ப நீ அதை கடவுள்னு நினைச்சா பிரார்த்தனை செஞ்சா கூட நடக்கும்பா, ஓகேவா? பிரபஞ்சம்னு நினைக்கும் போது நீ அதை வேண்டி கேட்டா கூட அது கொடுத்துரும். ஏன்னா அதை நீ கடவுள்னு நினைக்கிற, உன்னை விட அது புத்திசாலின்னு நீ நினைக்கிற. ஆனா நிறைய பேர் சயின்டிபிக்கா நினைக்கும் போது ஈக்குவலா நினைக்கிறாங்க, அதுவும் நானும் ஒண்ணுதானே, என்ன நானும் ஒரு முட்டாள் அதுவும் ஒரு முட்டாள் மாதிரிதான் அப்படின்ற ஒரு தாட் வந்துருச்சுன்னா நீங்க கேட்டு பிரயோஜனம் கிடையாது. அப்ப நான் என்ன சொல்றேன், ஒண்ணு பிரார்த்தனை செய்யுங்க, கடவுள்னு நினைச்சீங்கன்னா பிரார்த்தனை செஞ்சு கேளுங்க, இறைவா எனக்கு குடுன்னு மனசு விட்டு கேளுங்க. இல்ல நான் வந்து law Of Attraction மேனிஃபெஸ்டேஷனா தான் நான் பண்ணுவேன் அப்படின்னா அந்த பிரபஞ்சத்தை சயின்டிபிக்கா நினைக்கிறீங்கன்னா அட்லீஸ்ட் உன் மைண்ட அந்த விஷயம் கிடைச்ச மாதிரி நீ டெய்லி பேசிஸ்ல நான் சொன்ன பிராக்டிஸ்ல எழுதுனா கூட பிரபஞ்சம் என்ன பண்ணிடும், இந்த இறைவன் என்ன பண்ணிடும், அப்பாடா இவர் நமக்கு பெர்மிஷன் கொடுத்துட்டான், நம்ம இதுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த உங்களுக்கு செஞ்சிருவாங்க. ஏன் செய்யறாங்க? அவங்களுக்கும் உங்க விஷயம் வலிக்குதுன்னு நான் சொல்றேன், புரியுதா? உங்களுக்கு எந்த விஷயம்லாம் மனசு வலிக்குதோ அந்த விஷயம் உங்களுக்கு மட்டும் வலிக்கல, அவருடைய உடம்புல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால இறைவனுக்கும் அது வலியாதான் இருக்கு. அதனால நீங்க அவரை கேட்கும் போது அவருக்கு பர்மிஷன் கொடுத்ததுக்கு சமம் அவர் உங்களுக்கு இறங்கி வந்து செய்வாரு. புரிஞ்சிருச்சா? சோ இந்த விஷயத்தை தான் இன்னைக்கு காலைல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதை தான் நான் உங்களுக்கும் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஏன்னா எனக்கு காலைல உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கும் போதே வந்துருச்சு, ஓகேவா? உங்களுக்கு இதை சொல்லிடணும்ட்டு. அதனால தயவு செஞ்சு யாருமே வந்துட்டு எனக்கு வந்து அது இல்லை இது இல்லை இவங்க இல்லைன்னு யாரும் சொல்லாம பிரபஞ்சத்தையே உங்களுடைய துணையா எடுத்துக்கோங்க, ஓகேவா? சரி, எத்தனை பேர் அந்த Bhagavad Geeta கிளாஸ் அட்டன் பண்ண போறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. நம்பரை வந்து நான் பின் பண்றேன். ஸோ அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கிளாஸ்ல free class தானே அட்டன் பண்ணி தான் பாருங்களேன், உங்க லைஃப்ல எவ்வளவு சேஞ்சஸ் வருதுன்னு பாருங்களேன். ஓகே, ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.